ஏன்னா எனக்கு நடந்துச்சு அந்த இது, விஜயகாந்த் கட்சியில இருந்ததுனால எனக்கு நடந்துச்சு. இதுல பாதி அணி குஞ்சுகளுக்கு வந்து வாக்குரிமையே இல்லை. நீ வேணா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் சிசேரியன் பண்ணி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கூட்டம் போல சிசேரியன் பண்ணி எடுக்கிற கூட்டம் நீங்க வேணா பாரு. அப்ப அன்னைக்கு வந்து செந்தூர பாண்டியில வந்து பிச்சை போட்டோம் நாங்க. 5 படம் சம்பளமே வாங்காம 5 படம் நாங்க பிச்சை போட்டோம். சந்திரசேகருக்கு வந்து நீ பணமே தர வேணாம், உன் கடனை புள்ள அடா அப்படின்னு அன்னைக்கு பிச்சை போட்ட அந்த பிச்சையில தான் வாழ்றது. எச்சக்கலை எங்க அண்ணன் எழுதி குடிக்காம இதுல இருந்து வந்தவன், எங்க அண்ணன் நெத்தி பொட்டுல இருந்து வந்தவன், அவன் துண்டு சீட்ல இருந்து வந்தவன். துண்டு எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் இருக்க. நீ பெரியாரே கொள்கையை பிடிச்சிட்டு வர்ற. அண்ணா பாவம் தம்பிகளுக்கு வந்து அதோடைய ஆழமான கருத்துக்கள் தெரியலை. இப்போ அந்த தம்பிகளுக்கு வந்து நான் உண்மையை சொல்கிறேன். நான் வந்து ஒரு விஜயகாந்த் கட்சியிலேருந்து எங்கள் விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் அவரோட இருந்தேன். அவர் இறந்த பிறகு எனக்கு வந்து புரட்சியான ஒருத்தன் வேணும், நம்ம மண்ணையும் நம்ம மக்களையும் நேசிக்கிற ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செந்தமிழ் சீமானண்ணன் மட்டும்தான் இன்னைக்கு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ அந்த கட்சியில் வந்து இப்போ இயக்கி விட்டது. இப்போ பாருங்க, மடப்புறத்தில் என் தம்பி அடித்து மிளகாத்தூளை கொண்டு அந்த போலீஸ்காரங்க கொண்டாங்க. அதுக்கு வந்து கொக்கரிக்கலை நடிகர் விஜய். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வன்கொடுமை பண்ணி ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சு கொண்டாங்க. அதுக்கு அவன் வாக்கெடுக்கலை. அரிதாப்பட்டியில் ஒரு நிலத்தை போய் எடுக்கிறான், அதுக்கு விரிவாக்க மாட்டோம்ல, அதுக்கு ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்து எதையுமே பேசாமல் இருந்துட்டு இதே ராகுல் காந்தியை வந்து கைது பண்ணும்போது உடனே கண்டன அறிக்கை விட்டார் அதே விஜய். அப்பவே தெரியுதா யார் இறக்கியிருக்காங்கன்னு? இப்படித்தான் ஒரு தற்குறி, நல்லா கேளுங்க, உலக நாயகன் சொல்லுவாங்க ஒரு தற்குறி. அதே தற்குறி வந்து டார்ச் லைட் அடிச்சுட்டு வந்துச்சு. வந்த வேகத்துல கோபாலவரி வீட்டில் குப்பரப்படுத்திருச்சு. உங்களுக்கே தெரிகிறது, அது எல்லாருக்குமே சோசியல் மீடியாவில் எல்லாம் தெரியும். ஒரு கேவலம் ஒரு எம்பி பதவிக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்துட்டு போறான். இவன் ஒரு தலைவனா, அவன் ஒரு கட்சியா? உலக நாயகனா அவன் நாயகனே கிடையாது, குப்புறப்படுக்கிற நாயகன் தான். இது ஆணித்தரமா சொல்லுவேன். விஜயும் அதே மாதிரி தான். இப்போ வந்து எங்க அண்ணன் இப்போ ஜெயிக்க வரிய இதில் இருக்கிறாப்புல. அப்போ எப்படி அந்த சீமானை வந்து இவன் வந்துட்டானா, சீமானன்ற ஒரு மனிதன் வந்துட்டானா நம்ம யாரும் இங்கே குடியிருக்க முடியாது. வடக்கனும் இருக்க முடியாது, டிஎம்கே அதிமுக எவனும் இருக்க முடியாது. இதை தடுக்கிறதுக்காகத்தான் திட்டம் போட்டு பிஜேபி அரசாங்கம் அவனுக்கு சிஆர்பி வீரர் படை பாதுகாப்பு கொடுத்தது. ரெண்டாவது காங்கிரஸ் அரசாங்கம் அவரை வந்து கட்சி ஆரம்பித்து அவனுக்கு உண்டான சலுகையெல்லாம் ஊக்குவிச்சது அந்த ராகுல் காந்தி. ஏன் என் தங்கச்சி வந்து வன்கொடுமை இருக்கும் போது நீ கண்டன அறிக்கை விடாதவன் என்னத்துக்கு நீ ராகுல் காந்தியை கைது பண்ணும்போது நீ எதுக்கு அறிக்கை விட்டா? பிரபாகரனை சுட்டு கொண்டாங்களே நம்ம மக்கள், மலை மாறல வெட்டி வீசினாங்களே, அப்ப நீ ஒரு வார்த்தை கூட பேசலையே. அப்ப நீ பேசியிருந்தா நீ உண்மையான விஜய்.
அப்போ நீ பேசியிருந்தீங்கன்னா உண்மையான விஜய். நீ போராட்டம் அங்கங்கே வெடிச்சு நீ பண்ணியிருந்தீன்னா நீ உண்மையான விஜய். இது வந்து அண்ணனை வந்து வெற்றியை தடுக்கிறதுக்காகவே இது வந்திருக்காங்க. இதை வந்து அந்த தம்பி, அந்த டிவிக்கோட தம்பி தங்கைகள் வந்து இது கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். ஆமாம், இப்போ விஜயகாந்த் மயன் வந்து நடிக்கிறாப்புல, இவர் போய் ஒரு வாய்ப்பு கேட்டாப்புல, விஜய்கிட்டே போய் கேட்டாப்புல. அப்போ அன்னைக்கு வந்து செந்தூர பாண்டியில வந்து பிச்சை போட்டோம் நாங்கள். 5 படம் சம்பளமே வாங்காம 5 படம் நாங்கள் பிச்சை போட்டோம். சந்திரசேகருக்கு வந்து நீ பணமே தர வேணாம், உன் கடனாப்புல அடாப்புன்னா அன்னைக்கு பிச்சை போட்ட அந்த பிச்சையில தான் வாழ்றது. எச்சக்கலை, அந்த அந்த எச்சத்தனமாக தான் இந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. ஆ, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் இருக்கேன். நீ பெரியார் கொள்கையை பிடிச்சிட்டு வர்ற, உனக்கு எனக்கு சண்டை தான். களத்தில் பார்ப்போம், நீயா நானா பார்த்துடலாம், களத்தில் பார்க்கலாம். 2026 அசைக்கவே முடியாது. ஆணித்தரமாக சொல்கிறேன் தம்பி, டிவிகே கட்சிக்காரங்களுக்கு இது மூலியமா ஒன்று சொல்கிறேன். இங்க பாரு, நல்லா சிந்தி. முதல்ல உன் தாய் தந்தையை தூக்கு, ரெண்டாவது நமக்கான தலைவனை ஒரு களத்தில் தேடு, அவனுடைய பேட்டி பேச்சு எல்லாத்தையும் பாரு. எங்க அண்ணன் எழுதி குடிக்காம இதுல இருந்து வந்தவன், எங்க அண்ணன் நெத்தி பொட்டுல இருந்து வந்தவன், அவன் துண்டு சீட்ல இருந்து வந்தவன். துண்டு சீட்ல இருந்து இப்போ நார்மலி டெலிவரி ஆகிறதுக்கும் சிசேரியன் பண்ணி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கூட்டம் போல சிசேரியன் பண்ணி எடுக்கிற கூட்டம் நீங்க வேணா பாருங்க. அதுல பாதி அணி குஞ்சுகளுக்கு வந்து வாக்குரிமையே இல்லை. நீங்க வேணா பாருங்களேன், இந்த டிஎம்கே அரசாங்கம் என்ன ஒண்ணு தெரியுங்களா? கரெக்டாக 18 வயசுல இருந்து 22 வயசு வரைக்கும் இருக்கிற வாக்காளர்களை அழகா ஒவ்வொரு வார்டு மாத்தி விட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு நடந்துச்சு அந்த இது, விஜயகாந்த் கட்சியில இருந்ததுனால எனக்கு நடந்துச்சு. கடைசியில ஓட்டே போட முடியாம நேரம் கடத்திருச்சு. போடா இந்த வார்டுன்னு அந்த வார்டுன்னா அந்த வார்டுன்னு அந்த வார்டுன்னு போகும்போது அங்கே பார்த்தா 100 பேர் சொல்ல நேரம் தாழ்த்தி எங்களுக்கு ஓட்டு போடாம வந்துட்டாங்க. இப்போ அதே தான் இந்த டிஎம்கே அரசாங்கம் பண்ணும். இது கண்டிப்பாக வந்து 2026 தமிழ் தேசியம் கண்டிப்பாக வென்றெடுக்கும். அதுக்கான அடித்தளம் தான் இந்த பொதுக்கூட்டம். அதே கோட்டையில், எங்கள் கோட்டையில் எங்களை நாங்களுக்காகவே கத்துற நிலைமையை உருவாக்கி வச்சுட்டாங்க இந்த திராவிட கும்பல்கள். ரெண்டு பேருமே குட்டையில் ஊறினவங்க மட்டும்தான். எம்ஜிஆர் ஒரு அணையும் கட்டலை, கருணாநிதி ஒரு அணையும் கட்டலை, விஜயும் ஒரு அணையும் கட்டலை. உடனே சீமாண்டா கொடுத்தா என்னத்தை பண்ணி நீ கொடுத்து பாரு. உன் மகனை ஒரு சைக்கிளை ஓட விட்டா தான் அவன் ஓட்டி பழகுவேன். கீழே 2 வாட்டி கீழே விழுந்தா தான் எந்திரிச்சு ஓட்டுவேன். அவனுக்கு ஓட்ட தெரியாது, ஓட்ட தெரியாதுன்னா நீ கொடுத்து பாருப்பா. நாட்டை 5 வருஷம் தானே கேட்குறாரு எங்க அண்ணன். சரியா பண்ணா ராஜினாமா பண்ணிட்டு போயிடுன்னு சொல்றாருல. அப்போ ஒரு நிமிஷம் சிந்தி, 50 வருஷம் நீ திராவிட கும்பலுக்கு நீ போட்டு போட்டியல்ல, ஒரே ஒரு முறை இந்த ஏழை பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரே ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. இது மூலம் உங்களை கைகூப்பி கேட்கிறேன். ஒரே ஒரு முறை நீங்கள் ஓட்டை மட்டும் போட்டுட்டு நீங்கள் உட்காந்து டிவியில் மட்டும் பாருங்க, காட்சி என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. ஒருத்தன் தப்ப முடியாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே தான். அது ஆதி தமிழா இருந்தால் எவனா இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பேர் அம்பாதி கொம்பனா இருந்தாலும் முடிச்சு விட்டுருவோம். நண்டமுத்தூரில் 1992 அன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட இருந்தது அனைத்துமே. அதுக்கப்புறம் வந்து கேரளாக்காரங்க கட்டுப்பாடு இருந்துச்சு. அது மருவி நம்ம தமிழ்நாட்டை வந்துச்சு. இப்போ தமிழன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழனா இப்போ எல்லாம் அந்த மார்வாடிக்காரங்க அந்த கோயில் செயின் சமூகம் கோயில் வந்து 1992க்கு அதுக்கு முன்னாடி தான் கட்டினது. மிஞ்சி போனாவே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த மார்க்கெட்டில் நான் இருந்தேன் சிறு வயசுலேருந்து, 92லேருந்து இங்கே இருக்கிறேன். இந்த ராஜவீதியில் நான் இருந்தேன், டிகே மார்க்கெட்டில். அப்போ வந்து அவங்க ரொம்ப ஒரு சொற்ப எண்ணிக்கையில் தான் இருந்தாங்க. இப்போ இந்த மோடி அரசாங்கம் வந்து இந்த 15 வருஷ காலத்தில் அவங்க வந்து ஒவ்வொருத்தனா ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு கொண்டாந்து இன்னைக்கு பார்த்தா அந்த ரெங்க கவுண்டர் வீதி, ஒப்பணக்கார வீதி, ராஜ வீதி, இந்த இடம் ஃபுல்லாகவே மார்வாடியோடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ தமிழனே நான் இங்கே இருக்கிற குடி நான் துண்டறிக்கை கொடுக்க போகிறோம். தமிழனே என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழனுக்கு வந்து நாங்கள் வீடு கொடுக்கக்கூடாது, கொடுக்க மாட்டோம், நாங்கள் மார்வாடிட்டு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களே சொல்கிறாங்க, ஹவுஸ் ஓனரே அதை சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே எங்கிட்டு பார்த்தாலுமே அவங்க ஜெயின் சமூகம் தான் ஃபுல்லாக இருக்குது. ராஜஸ்தான்காரங்க, பீகாரிக்காரங்க ஃபுல்லாகவே இருக்காங்க. நம்ம ஆளுக்கு சொற்பம்லாம் இல்லை. நம்ம ஒரு சென்ட் இடம் 5 லட்ச ரூபான்னு சொன்னால் அவன் 10 லட்ச ரூபாய்க்கு கேட்டு வாங்கிட்டு போயிடறான். ஒரு சென்ட் இடம் 5 லட்ச ரூபான்னு சொன்னால் அவன் 10 லட்ச ரூபான்னு சொல்லி கொடுத்து எச்சா கொடுத்து வாங்கி இங்கே குடியமர்த்திக்கிறான். இப்போ இந்த சிறுவாணி தண்ணி வந்து அவன் தான் பியூராக குடிக்கிறான். இந்த கோயம்புத்தூர் மன்னர்களுக்கோ இந்த கொங்கு வேலைக்காரர் இங்கே இருக்க சமுதாயத்துக்கோ யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இது வந்து ஏர்போர்ட்டுக்கும் இந்த பகுதிக்கு மட்டும்தான் அந்த சிறுவாணி அணை தண்ணியே கிடைக்கிறது, நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ அண்ணன் வந்து இப்படி ஒரு சிறு கூட்டத்தை ஒரு கூட்டி 2011க்கு முன்னாடி கூட்டி இந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை கொண்டாந்து இன்னைக்கு தமிழ் தேசியம்னா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி உலகுக்கு உரிச்சு காட்டி இன்னைக்கு வந்து இதே பகுதியில் தம்பி தெற்கு தொகுதியில் நம்ம தம்பி பேரிலான வேட்பாளராக அறிமுகம் செய்ய வைத்து இங்கே மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை அண்ணன் கையெடுத்திருக்காரு. இங்கே என்னென்னா முழுக்க முழுக்கவே அம்மா வானதி சீனிவாசன் வந்து இப்போ என்னென்னு கேட்டால் 25,000 ஓட்டு அளவு, 25,000 ஓட்டு ரீடிங்கில் அவங்க ஜெயிச்சாங்க. அந்த 25,000 ஓட்டு செயின் சமூகத்துக்கு, அந்த பீகாரி மக்களுக்கு யார் இந்த வாக்குரிமை கொடுத்தது? அப்போ நம்ம போய் ரேஷன் கார்டு நான் போய், நான் என் வெளியூர் அங்கேருந்து வந்து நான் இந்த ரேஷன் கார்டு இந்த கலை வாங்கினா நீ உன் ஊர்லேருந்து பேர் நீக்க கொண்டு வான்ற. அப்போ நான் ஒரே மாநிலத்துக்கு இருக்கிறேன், அவன் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து அவனுக்கு யார் இந்த ஓட்டுரிமையை கொடுத்தது, இந்த ரேஷன் கார்டு கொடுத்தது, இந்த ஆதார் கார்டை யார் கொடுத்தது, எந்த அரசு அதிகாரி கொடுத்தது? அதான் நான் கேட்குறேன். இதை கேட்க போனால் சீமான் கத்துறா, சீமான் கத்துறா, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவர் சொல்றதெல்லாம் நடக்குது. இப்போ போலீஸுக்காரனை வந்து உங்களுக்கே தெரியும், திருவள்ளூர் மாவட்டத்தில் போலீஸுக்காரனை கல்லை விட்டு அடித்து, அதுக்கு முன்னாடி வந்து ஆவடி அம்பத்தூரில் போய் ஒரு போலீஸுக்கார அடித்து சட்டியோட ஓட விட்டாங்க, அடித்து பறக்க விட்டாங்க. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா, தடுக்கணும்னா அண்ணன் செந்தமிழ் சீமான் தலைமையில தான் இது வந்து சரியாக வரும். ஏன்னா கொள்கை கோட்பாடு உள்ள ஒரே கட்சி வந்து எந்த கட்சிக்கும் விலை போகாது.
எங்கள் கட்சி மேதகு பிரபாகரன் எங்கள் அண்ணன் ஏற்றி வச்ச அந்த கொடியை அவர் தம்பி சீமானனை பிடிச்சி வந்து இது இத்தனைக்கும் எல்லாருக்குமே தமிழ் தேசியம்னா என்னன்னு கட்டமைச்சு கொண்டாந்து கொடுத்துருக்காரு. எல்லாருமே அவங்க வேலை குழப்ப கெட்டு விட்டு நாங்கள் 10 பைசா இது பண்ணல, எங்களுடைய கை காசை போட்டு தான் இந்த கட்சியை நாங்கள் வளர்த்துட்டு வரோம். அண்ணனுக்காக ஒரு கை தட்டினாரு, இன்னைக்கு 36 லட்சம் கை அவருக்கு பின்னாடி வந்து நிற்கிது. இன்னைக்கு இன்னும் இதுவும் மேன்மேலும் வளரும். இது ஃபுல்லாகவே மார்வாடி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு எல்லாமே. அவனுக்கு இந்த இடத்துக்கு வாங்குறதுக்கு மாநில இப்போ கேரளாவில் வந்து பக்கத்து அண்டை மாநிலம் கேரளாவில் வந்து நம்ம வந்து நிலம் வாங்க முடியாது. ஏன்னா நம்ம இருக்கலாம் 3 வருஷமா 3 வருஷம் அக்ரிமெண்ட் போடலாம், நிலம் வாங்க முடியாது. ஆனால் இங்கே சர்வ சாதாரணமாக வந்து வாங்கிட்டு போயிடறான். இப்போ நம்மளை கேட்டோம்னா ஏதாவது ஒன்று கேட்டோம்னா அவன் மொத்தமாக சேர்ந்து நம்மளை தாக்க வரான். அப்போ அதுக்கெல்லாம் யார் காரணம் கொடுத்தது? இந்த டிஎம்கே கைக்கூலியும் இந்த ஏடிஎம்கே எடப்பாடி அரசாங்கம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான் இ பாஸ் நடைமுறை கொண்டு வந்தால் நீ எவனும் இருக்க மாட்டான். இவன் ஒரு வடக்கம் கூட இருக்க மாட்டான். நீங்கள் வேணா பாருங்க, இருக்கிற சொத்து பத்து ஃபுல்லாக வாங்கிட்டான். இனி அடிச்சு விரட்டுறதுக்கு கொஞ்ச நாள் இல்லை, வெகு தூரம். எங்கள் அண்ணன் சொல்றத அண்ணன் என்னமோ கிறுக்கன் சொல்றான் கிறுக்கன் சொன்னாரு, அவர் சொல்றத நடந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொன்றும். வேத வாக்கா வந்து இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா இதை விட மிக மோசமான விளைவுகள். இலங்கையில் அடிச்சு விரட்டினாங்க, நமக்கு ஒரே ஒரு மண் இருந்துச்சு தமிழ்நாடு. இங்கே தமிழ்நாட்டில் அடிச்சு விரட்டினா நம்ம இங்கே போகிறது. இதே நேபாள மக்கள் வந்து அங்கே ஓவராக கடும் நெருக்கடி கொடுத்ததுனால தான் புரட்சி வெடிச்சு அந்த மன்னர்கள் ஆட்சியை தகர்ச்செறிந்து இன்னைக்கு வேற ஒரு லேடியை கொண்டாந்து வச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இங்கே ஒரு நாள் புரட்சி வெடிக்கு, நீ வேணா பாருங்க, இது நடக்குதா நடக்கலையான்னு பாருங்க. இருக்கிற மொத்த மார்வாடியும் இங்கே தான் வந்திருக்கிறான். அம்புடு சேட்டா மாதிரி இங்கே தான் வந்திருக்கிறான். அப்போ அதை தடுக்கிறதுக்கு யார் வேணும்? எங்கள் அண்ணன் சிந்தமன் சீமானு மட்டும்தான் முடியும்.